Ukraine Russia போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 28 அம்ச வரைவு திட்டத்தை வகுத்திருக்கிறார். யுக்ரைன் பங்கேற்பு இல்லாமல் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் இந்த 28 அம்சங்களை வகுத்திருக்காங்க. ட்ரம்போட திட்டத்தை யுக்ரைன் ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. யுக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருமா அப்படிங்கிறது தான் இதனுடைய பிரதானமான கேள்வி. ட்ரம்போட வரைவு திட்டத்தின் முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் சில நிலப்பரப்புகளை ரஷ்யாவுக்கு நிரந்தரமாக விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. குறிப்பாக பார்த்தோன்னா, ரஷ்யாவால் முழுமையாக கைப்பற்ற முடியாத கிழக்கு பகுதியான டான்பாஸ் பிராந்தியத்தினுடைய எஞ்சிய பகுதிகளை யுக்ரைன் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நிபந்தனையாக இருக்குது. 2014ஆம் ஆண்டு ரஷ்யா இணைத்து கொண்ட கிரீமியா மீதான யுக்ரைனுடைய உரிமை கோரலை அதிகாரப்பூர்வமாக கைவிட வேண்டும் அப்படிங்கிறது இன்னொரு அம்சமாக இருக்குது. அதே போல் ஜபோர்சியா, அது மட்டும் இல்லாமல் கேர்சனுடைய சில பகுதிகள் உட்பட ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளில் போர் நிறுத்த கோடு அமைத்து அந்த பகுதிகளை ரஷ்யாவுடைய நிரந்தர கட்டுப்பாட்டின் கீழ் விட வேண்டும் அப்படிங்கிறதும் அமெரிக்கா சொல்லக்கூடிய இந்த 28 அம்சத்தில் ஒரு அம்சமாக இருக்குது. யுக்ரைன் இராணுவத்தினுடைய அளவை நிரந்தரமாக 6 லட்சம் வீரர்கள் அப்படிங்கிற கணக்கில் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் இன்னொரு அம்சமாக இருக்கிறது. தற்போதைய யுக்ரைனுடைய படைபலம் அப்படிங்கிறது தோராயமாக 8 லட்சமாக இருக்குது. இனி நேட்டோவில் சேர மாட்டோம் அப்படின்னு யுக்ரைன் உறுதியளிக்க வேண்டும். நேட்டோவும் யுக்ரைனை எதிர்காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அதனுடைய சட்டங்களில் சேர்க்க வேண்டும். அமெரிக்காவிடமிருந்து யுக்ரைனுக்கு நம்பகமான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்கப்படும் அப்படிங்கிறது இந்த 28 அம்சங்களில் ஒன்றாக இருக்குது. யுக்ரைன் ரஷ்யாவை ஆக்கிரமிச்சுன்னா இந்த உத்தரவாதம் நீக்கப்படும் அப்படிங்கிற நிபந்தனையும் அதில் இருக்குது. இந்த ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக ரஷ்யாவின் மீதான உலகளாவிய பொருளாதார தடைகளை படிப்படியாக நீக்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படிங்கிறதும் இந்த 28 அம்சங்களில் ஒரு அம்சமாக குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா மீண்டும் G7 நாடுகளுடைய குழுவில் சேர அழைக்கப்படும். ரஷ்யா இந்த குழுவில் இணைத்து கொள்ளப்பட்டா G8 அப்படின்னு இந்த குழு அழைக்கப்படும். யுக்ரைனுடைய மறுசீரமைப்புக்காக முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்கள்ல இருந்து $100 பில்லியன் நிதியை ஒதுக்குவது குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிறதும் ஒரு ஷரத்தாக இருக்குது. அதிபர் ட்ரம்ப் மேற்பார்வையிடக்கூடிய ஒரு சமாதான கவுன்சில், அதாவது பீஸ் கவுன்சில் மூலமாக போர் நிறுத்த விதிகள் கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. போர் முடிவுக்கு வந்த 100 நாட்களில் யுக்ரைன் தேர்தல் நடத்த வேண்டும். ட்ரம்போட திட்டத்தினுடைய மிக முக்கியமான அம்சங்கிறது யுக்ரைன் அதன் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில ரஷ்ய ஆக்கிரமிப்பு நிலப்பரப்புகளை அதிகாரப்பூர்வமாக ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. இதை யுக்ரைன் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, சரணாகதிக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. யுக்ரைன் அரசியலமைப்பு சட்டப்படி அந்த நாட்டினுடைய எந்த ஒரு நிலப்பரப்பையும் அந்நிய நாட்டுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. ட்ரம்போட திட்டத்தை ஏற்றுக்கொள்வதுங்கிறது யுக்ரைனுடைய தேசிய இறையாண்மைக்கு எதிரானதாக அமையும் அப்படின்னு ஜெலன்ஸ்கி ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாருங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.